திருச்சிற்றம்பலம். அன்னம் பாலிக்கும் தில்லைச் சிற்றம்பலம் பொன்னம் பாலிக்கும் மேலுமிப் பூமிசை என்னம் பாலிக்கு மாறு கண்டு இன்புற இன்னம் பாலிக்குமோ இப்பிறவியே. அரும்பற்றப்பட ஆய்மலர் கொண்டுநீர் சுரும்பற்றப்பட தூவித் தொழுமினோ கரும்பற்ற சிலை காமனைக் காய்ந்தவன் பெரும்பற்ற புலியூர் எம்பிரானையே. அரிசுற்ற வினையால் அடர்புண்டு நீர் எரிசுற்ற கிடந்தாரென்று அயலவர் சிரிசுற்று பல பேசப்படாமுனம் திருச்சிற்றம்பலம் சென்றடைந்து உய்மினே. அல்லல் என்செயும் அருவினை என்செயும் தொல்லை வல்வினை தொந்தந்தான் என்செயும் தில்லை மாநகர்ச் சிற்றம்பலவனார்க்கு எல்லை இல்லதோர் அடிமை பூண்டேனுக்கே. ஊனிலாவி உயிர்க்கும் பொழுதெல்லாம் நானிலாவி இருப்பன் என் நாதனை தேனிலாவிய சிற்றம்பலவனார் வானிலாவி இருக்கவும் வைப்பரே. சிட்டர் வானவர் சென்று வரங்கொளும் சிட்டர்வாழ் தில்லைச் சிற்றம்பலத்துறை சிட்டன் சேவடி கைதொழச் செல்லுமச் சிட்டர்பால் அணுகான் செறுகாலனே. ஒருத்தனார் உலகங்கட்கு ஒரு சுடர் திருத்தனார் தில்லைச் சிற்றம்பலவனார் விருத்தனார் இளையார் விடமுண்டயம் அருத்தனார் அடியாரை அறிவரே. விண்ணிறைந்ததோர் வெவ்வழலின் உரு எண்ணிறைந்த இருவர்க்கு அறிவொணாக் கண்ணிறைந்த கடிபொழில் அம்பலத்து உள்நிறைந்து நின்று ஆடும் ஒருவனே. வில்லை வட்டப்பட வாங்கி அவுணர்தம் வல்லை வட்டம் மதில் மூன்றுடன் மாய்த்தவன் தில்லை வட்டந் திசை கைதொழுவார் வினை ஒல்லை வட்டங் கடந்தோடுதல் உண்மையே. நாடி நாரணன் நான்முகன் என்றிவர் தேடியுந் திரிந்துங் காண வல்லரோ மாட மாளிகை சூழ்தில்லை அம்பலத்து ஆடி பாதம் என் நெஞ்சுள் இருக்கவே. மதுர வாய்மொழி மங்கையோர் பங்கினன் சதுரன் சிற்றம்பலவன் திருமலை அதிர ஆர்த்தெடுத்தான் முடிபத்திர மிதிகொள் சேவடி சென்றடைந்து உய்மினே. திருச்சிற்றம்பலம்.